அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் வாப்பாவுக்கு காலில் நாலு வருஷம் முன்னாடி ஒரு மீன் முள், போட்டில் சமையல் வேலைக்கு வேண்டி மீன் முள் குத்தி வாப்பா கால் செப்டிக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வாப்பாவால் எங்கேயும் வேலைக்கு எதுவும் போக முடியாது. ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம் அப்பா காலில். வாப்பா கால் கிளியர் ஆகிட்டு வர சமயத்தில் அந்த காலில் உள்ள விஷம் வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி இதாகிக்கிட்டே இருந்துச்சு. அப்போது அது மூலமாக வாப்பாவுக்கு ரெண்டு தடவை அட்டாக்கு கூட வந்துருந்துச்சு. வாப்பாவுக்கு அட்டாக் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணியிருந்தாங்க. அது முடிகிற சமயத்தில் உம்மா வந்து மவுத் ஆகிட்டாங்க. உம்மா மவுத்தாகி ரெண்டு வருஷம் ஆகப்போகுது. நான் வந்து படிச்சிட்ருக்கேன். நான் டென்த்து முடித்து லெவன்த்து போகிறேன். எனக்கு டென்த்தில் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு மார்க்கு. தம்பி வந்து செவன்த்து முடித்து எயித்து போகிறான். எங்களுக்கு வந்து ஸ்கூலும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. மற்றபடி வாப்பாக்கும் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. வாப்பாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். வாப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் காய்ச்சல், அந்த கால்னால் திரும்பவும் காய்ச்சல், வயிறு வலி இதெல்லாம் வந்து நாங்கள் வாப்பா ஹாஸ்பிட்டலில் இப்போ சேர்த்துருக்கோம். இங்கே நெய்யூர் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். வாப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது. இங்கே வந்து ப்ளட்டில் வாப்பாவுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ப்ளட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வயிறெலாம் ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. வயிற்றுல வந்து வாப்பா எதுவும் சாப்பிட முடியாது வாப்பாவால். அதனால் அப்புறமா வாப்பாவுக்கு வந்து இப்போ நாங்களும் படிக்கணும், வாப்பாவுக்கு மருத்துவ செலவும் பார்க்கணும். நாங்கள் மூணு பேர் மட்டும்தான், வேறு யாரும் எங்களுக்கு உதவி எதுவும் பண்ண மாட்டாங்க. மற்ற மாதிரி சொந்தக்காரங்களும் யாரும் எங்களுக்கு உதவி பண்ணுறதில்ல, யாரும் பேசவும் மாட்டாங்க, வந்து கூட பார்க்க மாட்டாங்க. எங்களுக்கு வந்து மருத்துவ வாப்பாவோட மருத்துவ செலவுக்காகவும் எங்களுக்கு ஒரு படிப்புக்கான பாதுகாப்பு, கல்வி எங்களுக்கு வந்து வே வேணும். நான் கண்டிப்பாக படிக்கணும். எனக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசை. தம்பிக்கு வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசை. நாங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக படித்து நல்லபடியாக நாங்கள் ஆசைப்பட்ட கனவை நிறைவேற்றணும். வாப்பாவுக்கும் ட்ரீட்மெண்ட்டு பார்க்குறதுக்கு மருத்துவ செலவும் படிப்பு செலவும் வேணும்.
இறைவன் மிகப்பெரியவன், பாதுகாப்பவன். இன்றைக்கெல்லாம் நம்ம குழந்தைங்க எவ்வளோ சந்தோஷமாக வளர்ந்துட்டுருக்குறாங்க, எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்கன்னு பார்த்துட்ருக்கிற காலகட்டத்தில், எத்தனையோ பிள்ளைகள் வழிகேட்டுக்கு போய் கொண்டிருக்கிற காலகட்டத்தில், ஒரு பதினைந்து வயது பிள்ளை தாயைஇழந்து தகப்பனுடைய உயிரை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறாள். தன் தம்பியையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறாள். என்னை பொறுத்தவரை ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் இதில் படிப்பினை இருக்கிறது. உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த ஆடியோவை போட்டு காணுங்க. இந்த உலகம் எப்படி இருக்குது, எத்தனை பிள்ளைகள் எவ்வளவு இபாதத்தோடு அல்லாஹ்வை நம்பி போராடி கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீர்கள் அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த பிள்ளைக்கு கண்டிப்பாக பேருதவி செய்ய வேண்டிய கடமையில் இருக்கும். இந்த இரண்டு பிள்ளைகளை படிக்க வைக்கவும் இந்த தகப்பனை மீட்டெடுக்கவும் நாங்கள் நியத்து வைத்திருக்கிறோம். எங்களோடு கரம் சேர்த்து உதவுங்கள். உங்கள் உதவிக்காக இந்த குடும்பம் காத்திருக்கிறது என்பதை அந்த குடும்பத்தின் சார்பில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நம்மளோட டீம் நேரடியாக போய் பேசி பேட்டி எடுத்துகிட்டு வந்து இந்த தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளியோடு இணைப்பில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வாங்கி உங்களுடைய உதவிகளை உடனடியாக பதிவு செய்யுங்கள். நன்மைக்கு முந்திக் கொள்ளுங்கள். இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன்.